ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அம்மா என்ன சமைக்க போகிறாங்கன்னா CHICKEN GRAVY சமைக்க போகிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. வாங்க இப்போ எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம்.
சிக்கன் கிரேவிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஆஃப் கேஜி சிக்கன், கால் டம்ளர் தயிர், மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு உப்பு தேவையான அளவு, சிக்கன் மசாலா ரெண்டு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், நாலு தக்காளி, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், சோம்பு ஒரு டீஸ்பூன், முந்திரி ஒரு பத்து, பாதாம் நாலு, கடல் பாசி கொஞ்சம், மிளகு, ஒரு காஷ்மீர் மிளகா, நறுக்குன்னு பெரிய வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை, புதினா, மல்லித்தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த தட்டில் இருக்கிற மசாலாவை சிக்கனில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நாம் வச்சு இங்கே கால் கப்பு தயிர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கலக்கியாச்சு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம சிக்கனுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பிளேட்டில் இருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா அரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நாலு ஸ்பூன் எண்ணெய் இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம நறுக்கின வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம நல்லா கலக்கி விடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ மசாலாவில் ஊற வச்சுருந்த சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் நல்லா கலக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டுடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். புதினா கொஞ்சம், மல்லித்தழை கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் போட்டு கலக்கிக்கலாம். நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம இப்போ குக்கர் போட்டு மூடியை மூடிடலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு. நம்ம கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. தண்ணி மட்டும் கொஞ்சம் நல்லா வற்றணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு வத்திருச்சு. CHICKEN GRAVY ready. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா CHICKEN GRAVY சமைச்சிட்டாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.